சேலம் மாவட்டம் சங்ககிரியில் பழக்கடையின் பூட்டை உடைத்து மர்ம நபர் ஒருவர் பழங்களை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் நெத்திமேடு பகுதியைச் சேர்ந்தவர் பிரகாஷ், வயது முப்பத்தி இரண்டு. இவரது மனைவி சுகுணா, வயது முப்பது. தம்பதியர் இருவரும் சங்ககிரி அக்கமாபேட்டை பகுதியில் பழக்கடை வைத்து கடந்த ஐந்து வருடங்களாக தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தம்பதியர் வியாபாரத்தை முடித்துவிட்டு இரவு பத்து மணி அளவில் கடையை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளனர். அதனை அடுத்து மறுநாள் முப்பத்தி ஓராம் தேதி காலை வழக்கம் போல் கடையை திறந்து பார்க்கும் பொழுது கடையின் பின்புறம் உள்ள கதவு உடைந்த நிலையில் இருப்பதைக் கண்டு பிரகாஷ், சுகுணா இருவரும் அதிர்ச்சி அடைந்தனர். உடனே அவர்கள் கடையில் உள்ள சிசிடிவி காட்சியை பார்த்தபொழுது அதிகாலை ஐந்து மணி அளவில் அடையாளம் தெரியாத மர்ம நபர் ஒருவர் கடையின் பின்புற கதவை உடைத்து உள்ளே சென்று ரூபாய் இருபதாயிரம் மதிப்புள்ள மாதுளை, ஆப்பிள், ஆரஞ்சு உள்ளிட்ட பழங்களை திருடி செல்லும் காட்சிகள் பதிவாகி இருப்பது தெரிய வந்தது. இந்நிலையில் தற்போது மர்ம நபர் ஒருவர் பழக்கடையில் நுழைந்து பணத்தை திருடாமல் நூதன முறையில் பழங்களை மட்டும் திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் அப்பகுதியில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் சங்ககிரியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.